குற்றப்பழிகளை மூடி மறைப்பவரின் வாழ்க்கை வளம் பெறாது, அவற்றை ஒப்புக்கொண்டு விட்டுவிடுகிறவர் கடவுளின் இரக்கம் பெறுவர். நீதிமொழிகள் 28:13. இந்த ரஷ்ய நாட்டு அரசன் என்ன செய்வாராம், வருஷத்துக்கு ஒரு முறை அவங்க நாட்டிலே இருக்கின்ற இந்த கைதிகளை விடுதலை செய்யறது வழக்கமா. அப்ப அவர் என்ன பண்ண, நெப்போலியன் அப்படின்ற பேரரசன்கிட்ட அனுமதி வாங்கிட்டு வந்து கைதிகளை விடுதலை செய்து ஆயத்தமாயினார். அப்ப அந்த விடுதலை செய்து ஆயத்தமான நேரத்துல இந்த கைதிகளை பார்க்கணும்னு சொல்லிட்டு இந்த ரஷ்ய அரசன் என்ன பண்றாருன்னா சிறைச்சாலைக்கு போறார். ஜெயில போயிட்டு அங்க இருக்கிற ஒவ்வொரு கைதிகள் எல்லாரையும் வர வச்சு நிக்க வச்சு அசம்பிள் பண்றார். அப்ப அவர் வந்து கேட்கிறார், என்ன கேட்கிறாரா, நீங்க தவறு செய்யாமல் யாராவது அநியாயமாய் குற்றப்பழியை சுமந்துட்டு இங்க ஜெயில இருந்தீங்களா இவ்வளவு காலம், யாராவது இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்டார். உடனே எல்லாரும் கையை தூக்கி, அரசரே நாங்க தவறு செய்யல, நாங்க நியாயமா தான் நடந்தோம் அப்படின்ட்டு ஒவ்வொருத்தரும் தங்களுடைய தவறுகளை குற்றங்களை நியாயப்படுத்துறாங்க. நாங்க தவறு செய்யாமல் அநியாயமாய் நாங்கள் தண்டிக்கப்பட்டுட்டோம், நாங்க இப்ப சிறையில இருந்தா அநியாயமான தண்டனை எங்களுக்கு அப்படின்னு எல்லாருமே பேச ஆரம்பிச்சாங்க. ஆனா ஒருத்தர் மட்டும் தூரமா தனியா ஒதுங்கி நின்னார். அப்போ அரசு என்ன பண்ணார், அவரை கூப்பிடுறாரு. கூப்பிட்டு எல்லாரும் கை தூக்கி சொல்றாங்களே, நீங்க எதையும் சொல்ல விரும்பலையா அப்படின்னு போது அவர் சொன்னாரா, இல்ல நான் தவறு செஞ்சேன், நான் செய்த தவறுக்கேற்ற தண்டனை எனக்கு அரசாங்கம் வழங்கினது, அதனால நான் என்னுடைய தவறை நான் ஒப்புக்கொள்கிறேன், நான் செய்த தவறுக்காக மனம் வருந்துகிறேன், மனம் மாற விரும்புகின்றேன், இந்த இடம் இந்த சிறைக்கூடம் என்னை மனமாற்றத்தினராய் வழி நடத்தி இருக்கிறது அப்படின்னு அந்த மனிதர் சொன்னாராம். உடனே அந்த அரசர் என்ன சொன்னார்னா, எல்லாரும் சிறையில போடுங்க, இந்த ஒரு மனிதனை நான் என்ன பண்ண விடுதலை செய்யறேன் அப்படின்னாராம். பாருங்க, வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு மனிதரை விடுதலை செய்கிற அரசன் உண்மை பேசின ஒருவரை, எல்லாவற்றுக்குமே மனம் வருந்தின ஒருவரை, மனம் திருந்திய ஒருவரை விடுதலை செய்திருக்கிறார். அப்படி என்றால் நாம் எல்லாருமே பாவிகள், குற்றம் புரிந்தவர்கள். அப்ப நாம் இந்த பாவத்தை நாம் ஒப்புக்கொள்றோம். இதுல எந்த காலங்களில நம்ம பயணித்து வருகிறோம் இல்ல, 25 நாட்கள் கடந்து மேலேயே நம்ம கடந்து வந்துட்டோம். அப்படி என்றால் நம்ம வந்து இந்த லெந்து காலங்களிலே நாம் செய்த தவறுகளை ஆராய்ந்து உண்மையிலே நான் பாவம் செய்தேன், என்னை மீட்பதற்காக மீட்பர் வந்தார், எனக்காக அவருடைய ரத்தம் சிந்தினார், இதை நாம ஒத்துக்கொண்டு மனம் உண்மையிலேயே நம்ம மனம் மாறுறோம்னா நாம மீட்பு பெறுகிறவர்களாக இருக்கிறோம். அந்த மனிதனை அந்த அரசன் விடுதலை செய்தார். நம்மையும் மீட்பர் நம்மை வாழ்க்கையில மீட்பின் செய்தியை நமக்கு கொடுக்கிறது மட்டுமல்ல, அந்த மீட்பின் பாதையிலே நம்மை வழி நடத்துகிறவராகவும் ஆண்டவர் இருக்கின்றார். அப்படின்றால் ஆண்டவருடைய கரங்களை அடங்கியிருப்போமா? நாம் செய்த குற்றங்களுக்காக மனம் திரும்புவோம், மனம் மாறுவோம். லெந்து காலங்கள் அழகிய காலங்கள் நம்மை மாற்றி உருவாக்கத்திலே வழி நடத்துறோம். இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நாங்கள் மனமாறவும் மனம் திருந்தவும் நீர் எங்களுக்கு நீர் கொடுத்திருக்க வார்த்தைக்காய் நன்றி. தொடர்ந்து எங்களை ஆசீர்வதி. மீட்பரேசு ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.